ஓம் ஸ்ரீ Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. தெய்வத்தின் குரல் முதல் பாகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பண்பாடு, பண்பாட்டின் இதயஸ்தானம். கலா என்கிற சமஸ்கிருத வார்த்தை, கல்வி என்கிற தமிழ்ச்சொல், கல்ச்சர் என்கிற ஆங்கில பதம், கொலே என்கிற பிரெஞ்சு வார்த்தை எல்லாவற்றுக்கும் மூலம் ஒன்றே. கலை சர்வதேசத்தையும் தழுவுகிற விஷயமாதலால் வார்த்தையும் ஒன்றாகவே இருக்கிறது. கலா என்றால் எப்போதும் வளருவது என்று பொருள். சந்திரகலை என்கிறோமே அதுபோல். பிறை தினந்தோறும் வளர்வது போல் மன வளர்ச்சியை தருவது கலை. முடிவே இல்லாமல் வளர்வது இது. கற்றது கைமண்ணளவு என்று சரஸ்வதியே கற்றபடிதான் இருக்கிறாளாம். கலை சிறப்பே கல்ச்சர், கலாச்சாரம் என்று இதை சமீப காலமாக சொல்கிறோம். பண்பு, பண்பாடு என்பது பழைய வார்த்தை. உயர்ந்த எண்ணம் வளர்ந்து வளர்ந்து பல கலைகளாக உருவெடுத்திருக்கிறது. உயர்ந்த எண்ணங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு விதமாக உருவெடுக்கின்றன. சில்ப ரூபமாக, சித்திர ரூபமாக, நாட்டிய ரூபமாக, சங்கீத ரூபமாக, காவிய ரூபமாக, தியாக ரூபமாக, சேவை ரூபமாக, தான ரூபமாக, இப்படி பல உருவங்களாக உயர்ந்த எண்ணம் வெளிப்படுகிறது. இந்த உயர்ந்த எண்ணம் மிகவும் உயர்ந்து விரிந்து எடுத்துக்கொள்கிற உருவமே எல்லா உயிர்களிடமும் அன்பு. உலகம் முழுக்க ஒன்றாகிவிட வேண்டும் என்று எண்ணுகிற அன்பில் பிறப்பதே மிகப்பெரிய பண்பாடு. இதுவே நமக்கெல்லாம் தலையாய கலை. ஒரு தேசத்தின் பண்புக்கு அளவுகோல் எது? ஒரு நாடு என்று இருந்தால் அதில் எல்லோரும் பண்பாளர்களாக இருக்க முடியாது. திருடன், பொய்யன், மோசக்காரன் எல்லோரும் இருக்கத்தான் செய்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் இந்த தேசத்தில் பண்பு இருக்கிறது, கெடுதலானவர்கள் இருந்தாலும் கூட இந்த நாடு பிழைத்துப் போகும் என்று தெரிந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு நோயாளிக்கு பல கோளாறுகள் இருந்தாலும் டாக்டர் இருதயத்தை சோதனை செய்து பார்த்துவிட்டு இருதயம் நன்றாக இருக்கிறது, ஆகவே பயமில்லை என்கிறார் அல்லவா? அதுபோல ஒரு தேசத்தின் கோளாறுகள் இருந்தாலும் அதன் பண்பாட்டை உரைத்துப் பார்க்க ஒரு ஹிருதயஸ்தானம் இருக்கிறதா?
இருக்கிறது. ஒரு தேசத்தின் பண்பு உயர்ந்திருக்கிறது, மனோபாவங்கள் உயர்ந்திருக்கின்றன, அங்கங்கே அழுக்குகள் இருந்தாலும் மொத்தத்தில் அது சுத்தமாக இருக்கிறது என்பதை உரைத்து பார்ப்பதற்கு அந்த தேசத்து மகாகவிகளின், அதாவது இலக்கிய கர்த்தர்களின் வாக்கே ஆதாரமாகும். ஒரு தேசத்தின் பண்புக்கு இதயமாக அல்லது உரைகல்லாக இருப்பது அந்த நாட்டு மகாகவியின் வாக்குதான். இலக்கிய கர்த்தர்களில் உயர்ந்தவர்கள், மட்டமானவர்கள் எல்லோரும் இருப்பார்கள். இவர்களில் அசுத்தமே இல்லாதவனின் வார்த்தைதான் அழுக்கின் கனம் இல்லாததால் காலப்பிரவாகத்தில் அமுங்காமல் என்றென்றும் மேலேயே விளங்கிக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவனின் வாக்கே நமக்கு கலாச்சார விஷயங்களில் பிரமாணமாகும். மதஸ்தாபகர்களின் கருத்துக்கு நிரம்ப முக்கியத்துவம் உண்டு என்பது வாஸ்தவம். ஆனாலும் ஒரு மதத்தை ஸ்தாபிப்பது என்று வரும்போது பிற மதங்களுடைய கொள்கைகளை கண்டனம் செய்து தங்கள் சித்தாந்தத்தையே உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஏற்பட்டு விடுகிறது. தையல்காரர் மாதிரி தங்கள் கொள்கையை மட்டும் இறுக்கி பிடித்து வைத்துக்கொண்டு மற்றதையெல்லாம் வெட்டி தங்கள் கருத்தில் கொஞ்சம் பலவீனமாவதற்கு கூட ஒட்டு கொடுத்து தைத்து கொண்டே போக வேண்டியிருக்கிறது. வெறுமே இலக்கிய சிருஷ்டியில் ஈடுபட்டிருப்பவனுக்கு இந்த பட்சபாதமான வேலை கிடையாது. மனதில் தோன்றியது, கண்ணில் பட்டது, அழகான காட்சி, அழகிய பண்பு இவற்றை விருப்பு வெறுப்பில்லாமல் அவன் சொல்லிக்கொண்டே போவான். தனது என்று எதையும் பிடித்து கொள்ளாமல் விஷயத்தை உள்ளபடி பார்த்து ஆப்ஜெக்டிவாக, பேதமில்லாமல், நடுநிலை கருத்தோடு, இம்பார்ஷியலாக, சர்வ சுதந்திரமாக, திறந்த மனதோடு உள்ளதை உள்ளபடி சொல்வான். உலகம் முழுவதையும் இப்படியே படம் பிடித்து காட்டிவிடுவான். அதை உலகம் எடுத்துக்கொண்டாலும் சரி, தள்ளிவிட்டாலும் சரி, அதை பற்றியும் இலக்கிய கர்த்தாவுக்கு கவலை இல்லை. பயனை எதிர்பார்க்காதவன் அவன். முதலில் சொன்னது போல் இவன் அழுக்கே இல்லாமல் சுத்தமானவனாக இருந்தால் இவன் மனத்தில் தோன்றுவதே உத்தமமான பண்பு. அதை யாருக்கும் பயப்படாமல் சொல்லிவிடுவான். தன் மனத்தில் உத்தமமாக தோன்றாததை இன்னொருத்தருக்கு பயப்பட்டோ பவ்யப்பட்டோ ஒரு கவி சொல்ல மாட்டான். ஒரு விஷயம் ஒரு நாட்டின் பண்புக்கு உகந்ததுதான் என்று அறிய வேண்டுமானால் அந்த பிரமாண வாக்கு, அத்தாரிட்டி, அந்த தேசத்தின் இப்படிப்பட்ட மகாகவியின் வாக்குதான். இன்று உள்ள இலக்கியம் நாளை நிற்குமா என்று நமக்கு தெரியாது. எனவே பல காலமாக உரைத்து உரைத்து மக்களுடைய ஜீவனைப் போலவே உறைந்து சாஸ்வதமாக விளங்கி வந்திருக்கிற காவியங்களை இயற்றியவர்களின் வாக்கையே பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குமாரிலபட்டர், வேதாந்த தேசிகன் போன்ற மதஸ்தாபகர்களும் கூட காளிதாசன் மாதிரியான இப்படிப்பட்ட மகாகவிகளின் வாக்கை அதிகாரபூர்வமானதாக எடுத்து காட்டுகிறார்கள். அதிலிருந்தே அதன் அத்தாரிட்டி தெரிகிறது.
சங்கீத லட்சியம் சாந்தமே. லோகத்தில் மனசுக்கு ரொம்பவும் ஆனந்தமாகவும் சாந்தமாகவும் இருக்கப்பட்ட பல விஷயங்களுக்கு அப்பர் சுவாமிகள் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார். இந்திரியங்களுக்கு அகப்படுகிற சுகங்கள் போல இருந்தாலும் நிரந்தரமான தெய்வீகமான ஆனந்தத்தை தருகிற வஸ்துக்களை சொல்கிறார். அந்த வஸ்துக்கள் என்ன? முதலில் துளி கூட தோஷமே இல்லாத வீணாகானம், அப்புறம் பூரணச்சந்திரனின் பால் போன்ற நிலா, தென்றல் காற்று, வசந்த காலத்தின் மலர்ச்சி, வண்டுகள் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கிற தாமரை தடாகம், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இந்திரியங்களால் பெறுகிற இன்பங்களை ஈஸ்வர சரணாரவிந்த இன்பத்துக்கு உபமானமாக அடுக்கும்போது மாசில் வீணை என்று சங்கீதத்துக்கே முதலிடம் தருகிறார். நல்ல சங்கீதம், அதுவும் குறிப்பாக நம்முடைய சங்கீதத்துக்கே எடுத்த வீணையோடு கானம் என்றால் அது ஈஸ்வரனின் பாதத்துக்கு கொண்டு சேர்ப்பதாகவே இருக்கும். நம் பூர்வீகர்கள் இசையை ஈஸ்வரனின் சரணங்களிலேயே சமர்ப்பணம் பண்ணினார்கள். அந்த இசை அவர்களையும் அதை கேட்கிறவர்களையும் சேர்த்து ஈஸ்வர சரணாரவிந்தங்களில் லயிக்கச் செய்தது. தர்மசாஸ்திரம் தந்த மகரிஷி யாக்ஞவல்கியரும் சுஸ்வரமாக வீணையை மீட்டிக்கொண்டு ஸ்ருதி சுத்தத்தோடு லயம் தவறாமல் நாதோபாசனை செய்துவிட்டால் போதும், தியானம் வேண்டாம், யோகம் வேண்டாம், தபஸ் வேண்டாம், பூஜை வேண்டாம், கஷ்டமான சாதனைகளே வேண்டாம், இதுவே மோட்சத்துக்கு வழிகாட்டிவிடும் என்கிறார். வீணாவாதன தத்வஜ்ஞ ஸ்ருதிஜாதி விசாரதः தாளஜ்ஞச்ச அப்பிரயத்னேன மோக்ஷமார்கஸ்ஸ கச்சதி. இதிலே இன்னொரு விசேஷம், சங்கீத வித்வான் மட்டுமில்லாமல் அவன் கானம் செய்வதை வெறுமே கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் அவன் ஒருத்தன் செய்கிற சாதனையின் பூரண பலனான நிறைந்த திவ்ய சுகம் கிட்டிவிடுகிறது. வித்யா தேவதையான சரஸ்வதி எப்போதும் வீணாகானம் செய்கிறாள். லௌகீகமான பாட்டே கூடாது, பகவானை பற்றித்தான் பாட வேண்டும். சரஸ்வதியும் பரமேஸ்வரனின் பலவித லீலைகளை பற்றித்தான் பாடுகிறாள் என்று சௌந்தர்ய லஹரி slogam சொல்கிறது. ஆச்சாரியாள் சௌந்தர்யலகரியில் அம்பாள் கழுத்தழகை சொல்லும்போது அவளிடமிருந்து சங்கீதம் முழுவதும் பிறக்கிறது என்பதை வெகு அழகாக சொல்லுகிறார். கலே ரேகாஹா திஸ்ரோ என்று ஆரம்பிக்கும் அந்த slogam. கழுத்திலே மூன்று ரேகைகள் இருப்பது உத்தம ஸ்திரீ லட்சணம். புருஷ லட்சணம் ஆடம்ஸ் ஆப்பிள் என்று இங்கிலீஷில் சொல்கிற தொண்டையில் இருக்கப்பட்ட உருண்டையான படைப்பு. ஈஸ்வரன் ஆலகாலத்தை தொண்டையில் கோலிக்குண்டு மாதிரி அடக்கி கொண்டார் அல்லவா? ஆண்கள் எல்லோரும் அவனது ஸ்வரூபம் என்பதற்கு அடையாளமாகவே உத்தம புருஷர்களின் தொண்டையில் இப்படி உருண்டை இருக்கிறது. அதே மாதிரி ஸ்திரீகள் யாவரும் தேவி ஸ்வரூபம் என்பதால் அவர்களுடைய பரம மங்கள சின்னமான கழுத்து ரேகைகள் மூன்றும் உத்தம பெண்களிடம் இருக்கிறது. இதை ஆச்சாரியால் வர்ணிக்கும்போது சங்கீதத்தில் ஷட்ஜ கிராமம், மத்தியம கிராமம், காந்தார கிராமம் என்று மூன்று வரிசைகள் உண்டு. இந்த மூன்று தொகுப்பு அந்த கிராமங்களிலிருந்துதான் மதுரமான நானாவித ராகங்களும் எழுந்திருக்கின்றன. அம்மா, நீயோ சங்கீதத்தின் கதிகளிலும் கமகங்களிலும் மகா நிபுணை. அந்த மூன்று சங்கீத கிராமங்களும் உன் கண்டத்திலிருந்துதான் பிறந்தன. அதற்கு அடையாளமாகவே அது ஒவ்வொன்றுக்கும் உரிய ஸ்வரங்கள் தொண்டைக்குள் எந்தெந்த இடத்தில் பிறந்து எந்தெந்த இடத்தில் முடிகின்றன என்று எல்லை வகுத்து காட்டுவது போல் வெளிப்பட்ட இந்த மூன்று ரேகைகளும் உன் கழுத்தில் காணப்படுகின்றன என்கிறார். அத்வைத பரமாச்சாரியார்களுக்கு சங்கீதத்தில் எத்தனை பாண்டித்யம் இருந்தது என்பதும் இங்கே தெரிய வருகிறது. சங்கீதமே அத்வைதமாக நம்மை மூலத்தோடு கரைப்பதுதான். சாக்ஷாத் அம்பிகை வீணாதாரிணியான ஷியாமளாம்பிகையாக விளங்குவதாக காளிதாசர் நவரத்ன மாளிகையில் சரிகம பதநிரதாம் என்று பாடுகிறார். அவள் பாடுகிற சங்கீதத்தால் அவளுடைய மிருதுவான ஹிருதயமும் அதற்கு உள்ளே இருக்கிற அத்வைதமான சாந்தமும் வெளிப்படுகின்றன என்கிறார். சாந்தாம் மிருதுள ஸ்வாந்தாம் என்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எத்தனை உணர்ச்சி பரவசங்களை தூண்டிவிட்டாலும் சாந்தம்தான் சங்கீதத்தின் முடிந்த முடிவாக இருக்க வேண்டும். சங்கீதத்தினாலேயே அன்பு என்கிற மிருதுவான இருதயம் ஏற்படுவதாகவும் தொனிக்கிறது. தசவித கமகங்களை செய்கிற ஷியாமளாம்பிகையான மீனாட்சியை வீணை மீட்டி பாடிக்கொண்டே இந்த அன்போடு அன்பாக சாந்தத்தோடு சாந்தமாகத்தான் முத்துசுவாமி தீட்சிதர் கரைந்து போனார். தியாகராஜ சுவாமிகளும் பாஷை தெரியாதவர்களுக்கும் கேட்ட மாத்திரத்தில் எல்லையில்லாத விஸ்ராந்தி தருகிற மாதிரி சாமராகத்தில் சாந்தமூலேகா சௌக்கியமூலேது என்று பாடியிருக்கிறார். ஈசன் எந்தை இணையடி நீழலில் அப்படியே லயித்துப் போகிற இந்த சாந்தத்தைத்தான் அப்பரும் மாசில் வீணை என்பதாக உவமிக்கிறார்.
இசை வழியே ஈஸ்வரானுபவம். கல்வி தெய்வமான சரஸ்வதி கையிலே வீணை வைத்திருப்பது எல்லோருக்கும் தெரியும். பரமேஸ்வரனின் பத்னியான சாக்ஷாத் பராசக்தியும் கையிலே வீணை வைத்திருப்பதாக காளிதாசர் நவரத்னமாலா ஸ்தோத்திரத்தில் பாடுகிறார். அம்பாள் விரல் நுனியால் வீணையை மீட்டிக் கொண்டிருப்பதாகவும் சரிகம பதனி என்ற சப்தஸ்வரங்களின் சாதுரியத்தில் திளைத்து ஆனந்திப்பதாகவும் பாடுகிறார். சரிகம பதனி ரதாம் தாம் வீணா சங்கிராந்த காந்தஹஸ்தாந்தம். இப்படி சங்கீதத்தில் முழுகியுள்ள சிவகாந்தா, அதாவது சிவனின் பத்னி, சாந்தாவாகவும் அமைதிமயமாகவும் மிருதுள ஸ்வாந்தாவாகவும் மென்மையான திருவுள்ளம் படைத்தவளாகவும் இருக்கிறாள் என்கிறார் காளிதாசர். அவளை நமஸ்கரிக்கிறேன் என்கிறார். சாந்தாம் மிருதுள ஸ்வாந்தாம் குச்சபரதாந்தாம் நமாமி சிவகாந்தாம். அவர் ஸ்லோகத்தை செய்து கொண்டு போயிருக்கிற ரீதியை கவனித்தால் அம்பிகை சங்கீதத்தில் அமிழ்ந்திருப்பதாலேயே சாந்த ஸ்வரூபிணியாக ஆகியிருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அதேபோல சங்கீத அனுபவத்தினால்தான் அவளுடைய உள்ளம் மிருதுளமாக, புஷ்பத்தைப் போல மென்மையாக, கருணாமயமாக ஆகியிருக்கிறது என்று தொனிக்கிறது. சாக்ஷாத் பராசக்தியை இப்படி சங்கீதமூர்த்தியாக பாவிக்கும்போது அவளுக்கு ஷியாமளா என்று பெயர். சங்கீதத்தில் தோய்ந்து ஆனந்தமயமாகவும் சாந்தமயமாகவும் குழந்தை உள்ளத்தோடும் உள்ள ஷியாமளாதேவியை தியானித்தால் அவள் பக்தர்களுக்கு கருணையை பொழிவாள். அவளது மிருதுவான இதயத்திலிருந்து கருணை பொங்கிக் கொண்டே இருக்கும். தெய்வீகமான சங்கீதம் ததும்பும் சந்நிதியில் சாந்தமும் ஆனந்தமும் தாமாகவே பொங்கும். சிவகாந்தாவிடம் சரண் புகுந்தால் நமக்கு இந்த சாந்தமும் ஆனந்தமும் கைகூடும். இந்த ஸ்லோகத்திலிருந்து சங்கீதமானது ஆனந்தம், சாந்தம், மிருதுவான உள்ளம், கருணை ஆகிய எல்லாவற்றையும் அளிக்கும் என்று தெரிகிறது. வேத அத்தியனம், யோகம், தியானம், பூஜை இவற்றை கஷ்டப்பட்டு அபியசிப்பதால் கிடைக்கிற ஈஸ்வரானுபவத்தை தெய்வீகமான சங்கீதத்தின் மூலம், நல்ல ராக தாள ஞானத்தின் மூலம் சுலபமாகவும் சௌக்கியமாகவும் பெற்றுவிடலாம். இப்படி தர்மசாஸ்திரம் எனப்படும் ஸ்மிருதியை தந்திருக்கும் யாக்ஞவல்கிய மகரிஷியே சொல்லியிருக்கிறார். வீணாகானத்தை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்பிரயத்னேன, அதாவது கடுமையான பிரயாசை இல்லாமலே சங்கீதத்தால் மோட்ச மார்க்கத்தில் போய்விடலாம் என்கிறார். நம் மனசை தெய்வீகமான சங்கீதத்தில் ஊற வைத்து அதிலேயே கரைந்து போகச் செய்தால் கஷ்டமில்லாமல் ஈஸ்வரனை அனுபவிக்கலாம். நாம் பாடி அனுபவிக்கும் போதே இந்த சங்கீதத்தை கேட்கிறவர்களுக்கும் இதே அனுபவத்தை தந்துவிடலாம்.
வேறு எந்த சாதனையிலும் பிரத்தியாருக்கும் இப்படி சமமான அனுபவ ஆனந்தம் தர முடியாது. சங்கீதம் என்ற மார்க்கத்தின் மூலம் தங்கள் இருதயங்களை பரமேஸ்வரனிடம் சமர்ப்பணம் செய்த தியாகராஜர் போன்ற பக்தர்கள் சங்கீதமே சாட்சாத்காரத்தை தரும் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். அம்பாள்தான் பிரம்மத்தின் சக்தி. நாதம் ஈஸ்வரன் அல்லது பிரம்மம். அம்பாள் சங்கீதத்தில் சொக்கி ஆனந்தமாயிருக்கிறாள் என்றால் பிரம்மமும் சக்தியும் வேறு வேறாக இல்லாமல் ஒன்றிய அத்வைத ஆனந்தத்தையே குறிக்கும். அம்பாள் தன் இயற்கையான கருணையை பொழிந்து சங்கீதத்தின் மூலம் அவளை உபாசிப்பவர்களது ஆத்மா பரமாத்மாவிலேயே கரைந்திருக்குமாறு அருளுகிறாள். காந்தர்வ வேதம். அவன் என்ன புரட்டி விட்டானா என்று சாதாரணமாக ஒரு வழக்கு இருக்கிறது. புரட்டுவதற்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம்? யோசித்து பார்த்தால் முறைப்படி புரட்டுவது ரொம்பவும் பெரிய அர்த்தமுள்ள விஷயம் என்று தெரிகிறது. அநேக கலைகள் புரட்டுவதினாலேதான் பிறந்திருக்கின்றன. இத்தனை புஸ்தகங்கள் நம்மிடம் இருக்கின்றன. ஒரு சில எழுத்துக்களை புரட்டி புரட்டி வைத்து வார்த்தைகளாக்கியதால் தானே இத்தனை புஸ்தகங்களும் வந்திருக்கின்றன. நம்மை விட இங்கிலீஷ்காரர்களுக்கு எழுத்து இன்னும் குறைவு. இருபத்தி ஆறே எழுத்துக்களை புரட்டிவிட்டு ஏராளமாக எழுதிவிட்டார்கள். அந்த புரட்டலில் ஒரு முறை, ஒரு அழகு இருந்துவிட்டால் கலையாகிறது. நமக்கும் வார்த்தைகள் தெரிகின்றன. கவியும் அதே வார்த்தைகளைத்தான் புரட்டி வைக்கிறான். உடனே அதில் ரசம் பிறக்கிறது. கவியை கொண்டாடுகிறார்கள். நாம் வார்த்தையை புரட்டி எழுதினால் அதை யார் மதிக்கிறார்? தாகூர் மாதிரி ஒருவர் புரட்டுகிறபடி புரட்டினால் ஏக மதிப்பு உண்டாகிறது. அக்ஷர லட்சம் என்கிறார்கள். சித்திரக்கலையும் இப்படியேதான். வர்ண பாட்டிலையும் பிரஷையும் வைத்துக்கொண்டு நாம் புரட்டுவது ரஞ்சகமாக இல்லை. ஆனால் சைத்திரிகன் அதே வர்ணங்களை புரட்டுகிறபடி புரட்டினால் அது ஆனந்தம் தருகிறது. சங்கீதமும் புரட்டல்தான். நாம் எல்லோரும் சத்தம் போடுகிறோம். அந்த சப்தத்தை ஸ்வரங்களாக பாகுபடுத்தி இதற்கப்புறம் இது என்று அழகாக புரட்டி வைத்தால் இன்பம் உண்டாகிறது. நன்றாக புரட்டினால் நிறைய இன்பம். புரட்டலில் நிபுணனாக இருப்பவனுக்கு ஒரு மணிக்கு இருநூறு முன்னூறு ரூபாய் தருகிறோம். நாம் சத்தம் செய்தால் ஓய வைப்பதற்கு பணம் கொடுக்கலாம். புரட்டல் இன்பம் இப்படிப்பட்டது.
நமது தொண்டை என்கிற மாமிச வாத்தியத்தில் காற்றை புரட்டுகிறோம். தவிர சங்கீத வாத்தியங்கள் பல இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் இந்த புரட்டல் மாத்திரம் பொது. தவில், மிருதங்கம், கஞ்சிரா போன்ற சர்ம வாத்தியங்களில் தோலில் புரட்டுகிறார்கள். வீணை, தம்பூர், பிடில் போன்ற தந்தி வாத்தியங்களில் தந்தியில் புரட்டுகிறார்கள். இந்த வாத்தியங்களில் புரட்டுகளுக்கு நடுவே இணைந்து வரும் அனுரணனம் என்ற இழைப்பு ஒலி நயமான இன்பம் தருகிறது. ஒரு தரம் மீட்டினால் உண்டாகும் ஒலி இழுத்துக்கொண்டே நிற்கிறது. முதல் மீட்டில் உண்டான ஒலி நீடித்து இரண்டாவது மீட்டில் எழுப்பும் ஒலியோடு கவ்வி நிற்கிறது. இதுவே அனுரணனம். புல்லாங்குழல், நாயனம் போன்ற துவாரமுள்ள ரந்திரவாத்தியங்களில் காற்றை புரட்டுகிறார்கள். ஹார்மோனியமும் ஒரு விதத்தில் ரந்திரவாத்தியம்தான். அதில் வாய்க்கு பதில் துருத்து இருக்கிறது. புல்லாங்குழலிலும் நாயனத்திலும் துவாரங்களை விரலால் மாற்றி மாற்றி அடைத்து திறக்கிறார்கள் என்றால் ஹார்மோனியத்தில் பில்லைகளை மாற்றி மாற்றி அழுத்தி எடுக்கிறார்கள். தத்துவம் ஒன்றுதான். சப்தத்தை புரட்டுவதோடு அங்கங்களை புரட்டிவிட்டால் நாட்டியக்கலை உண்டாகிறது. சங்கீதத்தில் காதால் கேட்டு அர்த்த ஆனந்தமும் ஸ்வர ஆனந்தமும் பெறுகிறோம். நாட்டியத்தில் இவற்றோடு கண்களால் பார்த்து அங்கச்சரிய ஆனந்தமும், அங்கங்களை முறைப்படி அசைப்பதால் புரட்டுவதால் ஏற்படுகிற இன்பம், அது அங்கச்சரிய ஆனந்தம், அதை பெறுகிறோம். நவரச உணர்ச்சிகளை விளக்குகிற அங்க அசைவான அபிநயம் மட்டும் இல்லாமல் நவரசமில்லாத வெறும் அங்கச்சரியை, அங்க புரட்டு மட்டுமே ஆனந்தம் தருவது உண்டு என்பதால் தான் நிருத்தம் என்ற கலை ஏற்பட்டிருக்கிறது. ஈஸ்வரனுக்கு செய்கிற அறுபத்தி நாலு உபச்சாரங்களில் சங்கீதத்தோடு கூட நிருத்தமும் உபச்சாரமாக சொல்லப்படுகிறது. கீர்த்தனத்தில் சப்தம், அர்த்தம், லயம் யாவும் சேர்ந்து இன்பம் தருகின்றன. ஸ்வரம் பாடும்போது சப்தமும் லயமும் மட்டும்தான் இன்பம் தருகின்றன. ராக ஆலாபனத்தில் வெறும் சப்தம் மாத்திரம் ஆனந்தம் தருகிறது அல்லவா? நிருத்தத்தில் வெறும் அங்கச்சரியை மட்டும் லயத்தோடு சேர்ந்து ஆனந்தம் தருகிறது. இந்த கலைகள் யாவும் கந்தர்வ வேதம் எனப்படும். கந்தர்வர்கள் உற்சாக பிறவிகள். அவர்கள் எப்பொழுதும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பார்கள். மனதுக்கு உற்சாகம் தரும் கலைகளுக்கு இதனாலேயே காந்தர்வ வேதம் என பெயர் ஏற்பட்டு இருக்கிறது.